எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே ஒரு ஏணியை பார்க்கிறோம். இந்த ஏணி சாதாரண ஏணி. ஆனால் வேதத்தில் ஏணியை பார்த்ததான ஒரு தெய்வ மனிதன் யாக்கோபு. அந்த யாக்கோபு வனாந்தரத்தில் மனிதனாய் கைவிடப்பட்ட நிலைமையில, தகப்பனால் கைவிடப்பட்ட நிலைமையில, தாயை விட்டு, வீட்டை விட்டு, தன்னுடைய தேசத்தை விட்டு வனாந்தர பாதையில் ஒரு கல்லை வைத்து படுத்த பொழுது வானத்திற்கும் பூமிக்கும் ஒரு ஏரி போல ஏணியை பார்த்தார். இன்றைக்கு அந்த தரிசனத்தை உனக்கு தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்தில் நீ இன்றைக்கு தூங்குற வேளையில், படுத்திருக்கிற இடத்துல உனக்கு ஒரு நல்ல ஒரு சொப்பனத்தை கொடுத்து அவனோடு பேசினார். நான் செய்த நான் சொன்னதை செய்யும் அளவிற்கும் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னார். அந்த ஏணிக்குரிய அபிஷேகம் என்ன? எப்பொழுதும் நான் ஓடு கூட எந்த வனாந்தரத்தை சூழ்ந்தாலும் பரவாயில்ல, மனிதனை கைவிடப்பட்ட நிலைமையால் இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை விட்டு விலகாதது போல உன் வாழ்க்கையில நான் உன்னை விட்டு விலகாதபடி எல்லா இடங்களும் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். நீ படுத்திருக்கிற இடம் லூசல்ல, ஒரு பெத்தேல் என்று பெயர் சூட்டத்தக்கதான் ஒரு தெய்வீக அபிஷேகத்தை உன் மேலே வைத்திருக்கார். நீ போடமெல்லாம் பெத்தேலாய் காணப்படும், அநேகருக்கு நீ ஆசீர்வாதமாய் காணப்படுவாய். உன் கரத்தின் கீழே கர்த்தர் வல்லமை அனுப்பித்து உன்னோடு கூட தேவன் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள, குடும்பம் அறிந்து கொள்ள முடியாது, பிள்ளைகள் அறிந்து கொள்ள முடியாது, உன்னை விட்டு வந்த பிள்ளைகள் எல்லாம் அறிந்து கொள்ள முடியாது. கர்த்தரை மேன்மையாக வைப்பார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.